ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 3, கஜேந்திரனின் சரணாகதி பிரார்த்தனை என்னும் தலைப்பில் பதம் 31. தம் தத்வத் ஆர்த்தம் உபலப்ய ஜெகன்னிவாசக ஸ்தோத்ரம் நிசம்ய த்விஜைஹ சக சம்ஸ்துவத்பிஹ சந்தோமயேன கருடேன சமுஹ்யமானஸ் சக்ராயுதோ அப்யகமத் ஆசு யதோ கஜேந்திர. வேர்ட் பை வேர்ட் மீனிங். தம் அதனிடம், அதாவது கஜேந்திரன், தத்வத் அவ்வாறு, ஆர்த்தம் முதலையால் தாக்கப்பட்டு மிகவும் பலவீனம் அடைந்திருந்த, உபலப்ய புரிந்து கொண்டு, ஜெகன்னிவாச எங்கும் பரவியுள்ள பகவான், ஸ்தோத்திரம் பிரார்த்தனையை, நிசம்ய கேட்டு, த்விஜை ஸ்வர்கலோகவாசிகள், சக உடன், சம்ஸ்துவத்பி தங்களது பிரார்த்தனைகளை செய்து கொண்டிருந்த அவர்களும், சந்தோமயேன அவர் விரும்பிய வேகத்துடன், கருடேன கருடனால், சமுகியமான தூக்கிச் செல்லப்பட்டு, சக்கர அவரது சக்கரத்தை ஏந்தியவாறு, ஆயுத மற்றும் கதையை போன்ற மற்ற ஆயுதங்களையும், அப்யகமத் வந்து சேர்ந்தார், ஆசு உடனடியாக, எத எங்கு, கஜேந்திர யானைகளின் அரசனான கஜேந்திரன் இருந்ததோ அங்கு. டிரான்ஸ்லேஷன். இவ்வாறு பிரார்த்தனை செய்த கஜேந்திரனின் நிராதரவான நிலையை அறிந்ததும் எங்கும் பரவி இருப்பவராகிய ஹரி அல்லது பகவான் கிருஷ்ணர் தம்மை ஸ்துதி செய்து கொண்டிருந்த தேவர்களுடன் அங்கு தோன்றினார். சக்கரத்தையும் பிற ஆயுதங்களையும் ஏந்தியவராக தமது கருட வாகனத்தின் மேல் அமர்ந்து அவரது விருப்பத்திற்கிணங்க வெகு விரைவாக கஜேந்திரனின் முன்னால் அவர் தோன்றினார். Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. யானைகளின் தலைவனான கஜேந்திரன் அத்தகைய நிராதரவான நிலையில் இருந்து கொண்டு பகவானின் கருணையை வேண்டி பிரார்த்தனை செய்ததால் அதை காப்பாற்ற உடனடியாக அங்கு சென்றிருக்கக்கூடிய தேவர்கள் செல்ல தயங்கினார்கள். கஜேந்திரனின் பிரார்த்தனை பகவானை நோக்கி செய்யப்பட்டது என்று தேவர்கள் கருதியதால் குற்றம் இழைக்கப்பட்டதாக அவர்கள் உணர்ந்தனர்.
ஆனால் பகவான் அங்கு சென்றபோது தேவர்களும் அவருடன் சென்று பகவானிடம் பிரார்த்தனை செய்தார்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 1 கஜேந்திரனின் சரணாகதி பிரார்த்தனை என்னும் தலைப்பில் பதம் 31 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.